இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது மல்லி செடிக்கு ரோஜா செடிக்கு நிறைய தளிர் வர வைக்கிறதுக்கு, நிறைய மொட்டு வைக்க, பெரிய பூக்களாக பூக்கிறதுக்கு நம்ம தயிர் பச்சடி எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரோஜா செடி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், சின்ன சின்ன தளிர்லாம் வந்திருக்கு. ஏற்கனவே அப்பப்போ வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மோரெல்லாம் ஊற்றணும், அடிக்கடி நிறைய தளிர் வரும்னு சொல்லியிருக்கேன். நல்லா கட் பண்ணிவிட்டு பிரான்ச்சஸில் பூ பூத்த உடனே கட் பண்ணிவிட்டு நம்ம அதாவது மோர் ஊற்றணும், அரிசி கவுன தண்ணி அப்படிலாம் நான் சொல்லியிருக்கேன். வெஜிடபிள் வேஸ்டெல்லாம் நம்ம சாயிலுக்குள்ளே வைக்கணும். அதே சமயத்தில் இந்த லீஃப்லாம் கூட ரோஜா செடியில் ட்ரை ஆகியிருந்தால் அதெல்லாம் எடுத்துடணும். காஞ்சி போனால் எடுத்துட்டா தான் புது தளிர் போடும். அப்பப்போ நம்ம இது போல் நீக்கி விடணும். இந்த பிளான்ட் பாருங்கள், இந்த ரோஜா செடி பாருங்கள், நிறைய தளிர் வந்திருக்கு. ரெட் கலரில் நல்லா டார்க்காக இருக்குது. இந்த கிளை வந்து பூ பூத்த கிளை நான் கட் பண்ண லேட் ஆகிடுச்சு. எப்போவுமே பூ பூத்த உடனே நம்ம கட் பண்ணிடணும் அந்த கிளை. அப்போ தான் நிறைய பிரான்ச்சஸ் போடும், நம்மளுக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கும் ரோஸ் பிளான்ட்டில். எல்லா செடியிலையும் நம்ம பழுத்து போய் இது போல் காஞ்சி போயிருந்தால் நம்ம கொஞ்சம் இலை எடுத்துடணும். அதுக்குன்ட்டு எல்லா லீஃபும் எடுக்கக்கூடாது. இப்போ எல்லாமே இதில் கொஞ்சம் லீஃப்லாம் ட்ரை ஆகிருக்கு பாருங்கள். ஆனாலும் நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்து விடுறேன். ஏன்னா எல்லா லீஃபும் எடுக்கக்கூடாது. இது போல் 2-3 லீஃப் எடுத்துகிட்டு விட்டுடணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற எருவெல்லாம் செடி ஏற்றுக்கிட்டு நல்லா வளரும். இப்போ இந்த ஜாஸ்மின் பிளான்ட் பாருங்கள், நிறைய நான் கட் பண்ணிட்டேன். நம்ம கட் பண்ணால் தான் நிறைய தளிர் போடும். அப்படியே பூவெல்லாம் பூத்த உடனே அந்த கிளையை மட்டும் நுனி மட்டும் கிள்ளி விட்டுட்டு வச்சுக்கூடாது. மல்லி செடிக்கு எப்போவுமே நம்ம நிறைய பிரான்ச்சஸ் கிள்ளி விட்டுடணும். அதாவது கையிலையோ இல்லை சிசர் வச்சோ கட் பண்ணிடணும். நான் மொத்தமாக கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த செடிக்கு வந்து எரு கொடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது வந்து தயிரில் வந்து வெங்காயம் சேர்த்துருக்கோம். வெங்காயம் போட்டால் தயிர் பச்சடி ஆகிடும் தயிரில். பாருங்கள், இது வந்து நம்ம சில டைமில் வந்து தயிர் பச்சடி செய்யும்போது மிச்சமாயிடும். அதெல்லாம் நீங்கள் ரோஜா செடிக்கு மல்லி செடிக்கெல்லாம் சேர்த்துக்கலாம், கீழே ஊற்றாமல். ஏன்னா நம்ம வெங்காயம் தோல் கூட தண்ணியில் ஊற வச்சுட்டு கொடுக்குறோம். அதே போல் வெங்காயம் கூட வேஸ்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு கொடுக்கலாம். அது போல் தான் இப்போ தயிரில் வெங்காயம் போட்டிருக்கோம். இது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ரோஜா செடிக்கு தயிர் பச்சடி. எந்த அளவுக்கு மல்லி செடிக்கு நம்ம கொடுக்கணுன்னா நீங்கள் எப்போவுமே லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது 2 கிளாஸ் அளவுக்கு தான் கொடுக்கணும், அதிகமாக கொடுக்கக்கூடாது. அதாவது பாட் பொறுத்து. இது வந்து லிமிட்டான பாட் தான், அதனால் நான் 2 கிளாஸ் தான் விடுறேன். பாருங்கள், இது வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நான் கொடுக்குறேன். புளிச்ச தயிர் தான், வெங்காயம் போடுது தயிர் பச்சடி. வேஸ்ட் ஆக்கக்கூடாது. இது போல் செடிங்களுக்கெல்லாம் நீங்கள் நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுக்கலாம்.
கூடவே வந்து இது மட்டுமே கொடுக்காம பாருங்கள், இது வந்து நம்ம முழு வாழைப்பழமும் வெல்லமும் சேர்த்து ஃப்ரூட் ஃபர்மெண்டட் ஜூஸ் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம் பிளான்ட்டுக்கு. ஏன்னா இது மட்டும் மோர் மட்டுமே இல்லாமல் நீங்கள் இதுவும் சேர்த்து கொடுக்கும்போது ரொம்ப நல்லது. ஏற்கனவே மொட்டு வச்சுருக்கோம், அந்த மல்லி செடிக்கு ரோஜா செடிக்கெல்லாம் நீங்கள் சேர்க்க தேவையில்ல. மொட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தால் இது மட்டுமே கொடுத்தா போதும். அதாவது தயிர் பச்சடி, மோரோ தயிர் பச்சடி இருந்தால் தயிர் பச்சடியோ சேர்த்துக்கலாம். இப்போ நான் இன்னும் மொட்டு வரல இதுக்கு, அதனால நான் கொடுக்குறேன். இது போல் வெல்லமும் வாழைப்பழமும் சேர்த்து 17 டேஸ் கழித்து நீங்கள் நல்லா ஊறினதுக்கப்புறமா அப்படியே வச்சிடணும். 17 டேஸ் கழித்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ரோஜா செடிக்கு. ஆனால் மூணாவது நாள்லேருந்து யூஸ் பண்ணலாம். வெல்லமும் வாழைப்பழம் சேர்த்துது லேட் லேட்டாக கூடவும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெல்லம் சேர்த்த லிக்விட் ஃபெர்டிலைசரும் சேர்த்துருக்கோம். ரொம்ப செடிக்கு நல்லது, மண் வளமாகும். அதுக்காக தான் நம்ம இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றுறோம். இது போலெல்லாம் ஊற்றிட்டிங்க. சப்போஸ் இந்த மாதிரி திரியாக வந்ததுன்னா ஃபில்டர் பண்ணிவிட்டு ஊற்றணும். ஃபில்டர் பண்ணாமல் ஊற்றினா இது போல் மேலுக்கு திரியாக நிற்கும். நீங்கள் இது போல் கலந்து விட்டுடணும். இது போல் கலந்துட்டு சப்போஸ் எறும்பெல்லாம் வரும், அப்படி ஏற்கனவே எறும்பு வர இடமா இருக்குன்னா நீங்கள் மஞ்சத்தூள் வந்து மேலுக்கு மண்ணில் வந்து தூவி விட்டுடணும். இப்போ நான் கொடுத்த லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து ரோஜா செடி கூட கொடுக்கலாம், நிறைய தளிர் வரும். இப்போ ஏற்கனவே காமிச்சிருக்கேன் ரோஜா செடியில் ரெட் கலர் தளிர் அது போல் வரும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.